செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், நிலவட்டும் புன்சிரிப்பு உலகத்து மக்களுக்கெல்லாம். வாழ்க வாழ்வாங்கு, வளர்க ஆன்மீகம் என்ற சூளுரையோடு உங்கள் முன்பாக நிற்கிறேன். என்னை இப்பொழுது உழவை பற்றி பேச சொல்லியிருக்கிறார்கள். எல்லா மக்களை விட ஈரோட்டு மக்களுக்கு எனக்கு ஒரு நெருக்கம் உண்டு. வேறு மாவட்டங்களுக்கு போகும்போதெல்லாம் கேட்கிறார்கள், நீ சொந்த ஊர் ஈரோடா என்று கேட்கிறார்கள். ஏன்னா அந்த இயற்கை வேளாண்மையை கையில் எடுத்துக்கிட்டு ஈரோடு மாவட்டத்தில் சுத்தின அளவு வேற எந்த மாவட்டத்திலும் நான் சுத்தலை. ஈரோடு மாவட்டத்தில் நிறைய உழவர்கள் இப்ப இயற்கை உழவுக்கு மாறி இருக்கிறார்கள். இயற்கை உழவு நமக்கு புதுசு இல்லை. நாம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நடந்ததெல்லாம் இயற்கை விவசாயம் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இடையில ஒரு செயற்கைக்குள்ள போனோம். அது எவ்வளவு பெரிய அழிவை இழிவை உண்டு பண்ணுது அப்படிங்கிறத நாம் உணர்ந்திருக்கிறோம். உணர்றதுனால மறுபடியும் நம்ம மாறுறோம். இந்த மாறுறதுல சில சிக்கல் இருக்கு. நம்ம தாத்தா இருந்த காலத்துல, பாட்டி இருந்த காலத்துல என்ன நிலைமை இருந்ததோ அந்த சமூக நிலைமை இப்ப இல்லை. அந்த இயற்கை நிலையும் இப்ப இல்லை. ஆகையினால அதே நிலைக்கு நம்ம போக முடியாது. ஆனா அந்த கொள்கைகளை தத்துவங்களை நம்ம கையில எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு தகுந்தாற் போல நம்மளத மாத்திட முடியும். அப்பதான் நம்ம என்ன யோசிக்க வேண்டியிருக்குது, இந்த அறிவையும் ஆன்மீகத்தையும் எப்படி இணைக்க முடியும்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது. தத்துவத்தை பத்தி பேசுவது ஆன்மீகம். சரிதானா? ஒரு செயலை எப்படி செய்வதுன்னு கண்டுபிடிக்கிறது அறிவியல். சரிதானா? அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்றிணைத்தால் மட்டும்தான் சமுதாயம் முன்னேற்றத்தை நோக்கி போகிறது. அறிவியல் மட்டும் தனியாக இருந்தால், ஆன்மீகம் இல்லாம அறிவியல் மட்டும் இருந்தா அது கொலை மட்டும்தான் செய்யும். அறிவியல்ல உச்சமட்ட கண்டுபிடிப்பு அணுகுண்டு தான். இந்த அணுகுண்டை யார் தலையிலையாவது போட்டே ஆகணும். ஏன்னா தயாரிச்சாச்சா. அது கீழே இருக்கிறத ஆஸ்பத்திரினும் பார்க்க மாட்டாங்க, பள்ளிக்கூடம்னும் பார்க்க மாட்டாங்க. அது மேல ஏரோப்ளேன்ல எடுத்துட்டு போயிட்டா அது போட வேண்டியதுதான். சரி. ஆனா அந்த ஆன்மீகம் ஒன்றுதான் இந்த குண்டை யார் தலையில போடணும் யார் தலையில போடக்கூடாதுங்கிறத வழிகாட்டும். சரி சரி.
ஆகையினால ஆன்மீகத்தையும் அறிவியலையும் இணைக்கக்கூடிய ஒரு பணிய இயற்கை விவசாயத்தை பார்க்கிறேன். அறிவு அறிவுன்னு நிறைய பேர் அறிவு தேடல்ல போனோம். நம்ம 1947 சுதந்திரம் கிடைச்ச பிறகு அறிவு தேடல்ல நிறைய பேர் போனோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த சமூகம் மூட நம்பிக்கையில கடந்தது. சொல்லலாம், மூட நம்பிக்கையில இருந்து விடுபடணும்னா ஈரோட்டு பாதை தான் வேணும், பகுத்தறிவு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அதனால அறிவு தேடல்ல நம்ம போனோம். ஆனா எங்க ஓட்ட விட்டுட்டோம்னா இந்த அறிவுல ரெண்டு இருக்குங்கிறத நம்ம மறந்துட்டோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதி வச்சத எல்லாரும் வரி வரியா படிக்கணும், வார்த்தை வார்த்தையா படிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும். ஒரு நூல் வந்து அவர் 7 வார்த்தையில எழுதி வச்சுட்டு போயிட்டாரு சார். திருக்குறள் மட்டும் படிச்சா நமக்கு புரியல சார். அப்ப ஒருத்தர் கூட இருந்து நமக்கு ஒத்துழைக்க வேண்டியிருக்குது. அவர் என்ன சொன்னாரு? பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை அப்படின்னு சொன்னார். அறிவுன்னு சொல்லி அவருக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எல்லாம் எதை எதெல்லாம் அறிவுன்னு சொல்லியிருக்கிறாங்களோ அதுல எல்லாம் சலிச்சு புடைச்சி எடுத்து பாத்தீங்கன்னா தலையாயதா நிக்கிறது என்ன இருக்குன்னா பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல். எல்லா உயிர்களையும் நம்ம பாதுகாக்கணும், அதுதான் தலை சிறந்த அறிவு சார். இப்ப எனக்கு முன்னாடி பேசின சகோதரர் சொன்னாரு, உலக அளவுல சமத்துவம் வரணும், சமாதானம் வரணும். அந்த சமத்துவமும் சமாதானமும் எப்ப வருகிறதுன்னு சொன்னா பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் தான் வருகிறது. ஆகையினாலதான் உலகத்துல இருக்கிறவங்க சொன்னதுல எல்லாம் தலையாயது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். சரி, இந்த பகுத்துன்றதுன்னா என்ன? மறுபடியும் அங்க வந்துருது விஷயம். யாரோ கொடுத்த நன்கொடையை நான் 4 பேர்த்துட்டு பிச்சுட்டு கொடுத்துட்டு போறது கிடையாது, அது பகுத்துண்டல் கிடையாது. தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றாள் அப்படின்னு சொன்னான். என்னுடைய வீட்டுல இருந்து என்னுடைய முயற்சியில நான் உற்பத்தி பண்ண பொருள் இருக்குல்ல, அதை மத்தவங்களோட பகிர்ந்து உண்ணணும். சரிதானா? தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றாள். சரிதானா? அதை யார் செய்ய முடியும்னு சொன்னா உழவர் மட்டும்தான் செய்ய முடியும். சரிதானா? எப்ப உழவு விட்டு விலகி வந்துட்டீங்களோ உங்களால அதை செய்ய முடியாது. சரிதானா? உங்களால அடுத்தவங்களத வாங்கி தான் இன்னும் 4 பேருக்கு கொடுக்க முடியும். ஆகையினால நம்ம உங்க எல்லாருக்கும் முன்னாடி நான் வைக்கிற ஒரு யோசனை, பட்டணத்துக்கு வந்துட்டீங்கன்னா கூட உங்க மொட்டை மாடியில எப்படி காய்கறி உற்பத்தி பண்றதுன்னு கொஞ்சம் யோசிங்க. இந்த கிராமத்திலேருந்து உற்பத்தி பண்ணப்பட்ட பொருள்களெல்லாம் இந்த பட்டணத்துக்கு வருது. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நண்பர்கள் வந்து ஈரோட்டில் எனக்கு அந்த ஜேசி அவார்டு வாங்கி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. அன்னைக்கு அவர்களோட கொடுத்த வாக்குறுதி இன்னமும் நிறைவேறாமல் இருக்கு. அன்னைக்கு நான் என்ன வாக்குறுதி சொன்னேன்னா, ஈரோடு நகரம் முழுவதும் மரம் நடுவோம், ஈரோட நகரம் முழுவதும் இருக்கிற எல்லா குப்பையும் நம்ம சுத்தம் பண்ணிடுவோம், அவ்வளவு எருவாக்கிடுவோம், அதை வச்சு நிறைய காய்கறி எல்லாம் உண்டு பண்ணிடுவோம். அப்போ நம் மக்கள் நஞ்சில்லாத காய்கறி உண்ணுவார்கள், நஞ்சில்லாத கனி உண்ணுவார்கள் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்குதான் அதுக்கு நேரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சரியான கூட்டத்தை இன்னைக்குதான் நான் பார்க்கிறேன். சரி சார். அந்த ஆன்மீகம் ஒண்ணுதான் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, தம்மில் இருந்து தமது பாட்டு உண்டற்றால், நம்மகிட்ட இருக்கிற மற்றவங்களோட பகிர்ந்து உண்ணுவது எப்படிங்கிறத யோசிக்கிறத ஆன்மீகம் மட்டும்தான் யோசிக்குது. அறிவாளிகிட்ட போய் நான் சொன்னேன்னா அவர் என்ன கேட்கிறாருன்னா, ரசாயனத்துல விளைஞ்சதாலும் இதுல விளையுமான்னு கேட்கிறாரு. சரி, ரசாயனங்கிறது என்ன, என்ன செய்கிறது? இந்த பூமியை நம்ம தாயா நினைக்கிறோம். எப்ப இதுல யூரியாவை போட்டீங்களோ, எப்ப டிஏபி போட்டீங்களோ, எப்ப பொட்டாச போட்டீங்களோ, இந்த பூமியில இருக்கிற எல்லா உயிரும் செத்து போச்சு. அங்க கொலை தான் நடக்குது. சரிதானா? அணுகுண்டு போடுறதுக்கும் பூமியில ரசாயன உரம் போடுறதுக்கும் ஒன்றும் வித்தியாசம் எல்லாம் கிடையாது. அணுகுண்டு போட்ட இடத்த எப்படி புல்லு பூண்டு முளைக்காதோ அது மாதிரி இந்த ரசாயன உரம் போட்ட பூமியில புல்லும் முளைக்காது, பூண்டும் முளைக்காது. அப்ப ஏன்னா நமக்கும் உணவு இல்லை, இந்த ஆடு மாடுக்கும் உணவு இல்லை, கோழிக்கும் உணவு இல்லை, குருவிக்கும் உணவு இல்லை. எப்ப இந்த ரசாயன உரத்தை போட்டோமோ அப்ப பூமி செத்து போனதுனால அதுல வளர்ற அந்த செடி இருக்கு பாருங்க, அது சத்து இல்லாததா இருக்குது. அந்த சத்து இல்லாத வீரியம் இல்லாத செடியை பூச்சி திங்கிறதுக்கு வருது. உடனே அந்த அக்ரிகல்ச்சர் ஆபீசர் சொல்றாரு, இந்த மாதிரி பூச்சி வந்து திங்குது, அதனால இதுல விஷத்தை கொண்டு போய் தெளின்னு சொல்றாரு. பூச்சி எல்லா பூச்சியும் நம்ம விரோதி இல்லை. தேனி நமக்கு தேன் கொடுக்குது, ஒரு பூச்சி நமக்கு பட்டு கொடுக்குது, ஒரு பூச்சி அரக்கு கொடுக்குது. இந்த செலந்தி இருக்குது பாருங்க, அது வலை கட்டி வச்சிருந்தா அதுல வந்து சிக்கிற பூச்சிகளை அது பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. நம்ம செடியை திங்கக்கூடிய பூச்சிகளை அந்த செலந்தி சாப்பிடுது. இந்த ரெக்கைய மடக்காம பறக்குது பாருங்க தட்டாம்பூச்சி, அது செடியில இருக்கிற புழு பூச்சி எல்லாம் புடிச்சு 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 சாப்பிடுது. நாம விஷம் தெளிச்சோம் பாருங்க, கொசுவை கொல்றேன்னு சொல்லி, அதுல தட்டாம்பூச்சி தான் செத்து போச்சு, கொசு கொல்ல சாப்பிடல. உங்களை எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப குளிர்காலம் வந்துருச்சு, இப்போ அது ஃபேனை நிறுத்திட்டு தூங்கலாம்ல, முடியலையே. கொசுவை விரட்டுறதுக்காக போன் போட வேண்டியிருக்கு, ஃபேன் போட வேண்டியிருக்கு. மின்சாரம் நிலக்கரியை எரிச்சு மின்சாரம் உற்பத்தி பண்றாங்க. அந்த நிலக்கரி இருக்கிற ஆளை ஆகாயத்தை சூடாக்குது. ஆகாயத்தை சூடாக்குறதுனால பருவமழை இல்லாம போகுது. பருவமழை இல்லாதனால விவசாயம் நின்று போகுது. விவசாயம் நின்று போறதுனால பல பேருக்கு வேலை இல்லாம போடுது. அந்த வேலை இல்லாதவங்க தான் இடம் பெயர்ந்துகிட்டே இருக்கிறாங்க, பொழைக்கிறதுக்கு அங்கங்க போயிட்டே இருக்கிறாங்க. அந்த மின்சாரத்தை பயன்படுத்தி கம்பியில கொண்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டு காத்தாடியை சுத்த விட்டு கொசு விரட்ட வேண்டியிருக்கு.
கொசு கொசு விரட்டுறதுக்கு நம்ம இவ்வளவு பேரழிவுகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. ஒரு அழிவு செய்யறதுன்னு நம்ம இறங்கிட்டோம்னு சொன்னா சங்கிலி தொடர் மாதிரி அது பேரழிவுகள்லாம் அப்படி கொண்டுட்டு போயிடுச்சு சொன்னா. இதை நவீன விவசாயம்னு சொன்னான். பச்சை புரட்சி விவசாயம்னு சொன்னான். இதுக்கு பேரு விஞ்ஞான விவசாயம்னு சொன்னான். இதுல விஞ்ஞானம் எங்க இருந்துச்சு? வியாபாரத்தை மையமா வச்சு அதுல எவ்வளவு லாபம் வரும்னு கணக்கு பார்த்து ஒன்னு ஆரம்பிக்கிறாங்க பாருங்க, அதுதான் இந்த பச்சை புரட்சி விவசாயம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த விவசாயிகளுக்கு யார் யாரு டிராக்டரை வித்தாரோ அவரெல்லாம் கோடீஸ்வரரா இருக்கார். அந்த டிராக்டர்ல ஊத்துற டீசலை வித்தவரெல்லாம் கோடீஸ்வரரா இருக்கிறார். யார் அந்த ஒட்டு விதை வித்தாரோ அவரெல்லாம் கோடீஸ்வரரா இருக்கிறார். யார் இந்த ரசாயன வித்தாரோ அவரெல்லாம் கோடீஸ்வரரா இருக்கிறார். யாரு பூச்சியை கொல்றதுக்குன்னு விஷம் வித்தானோ அவன்லாம் கோடீஸ்வரனா இருக்கிறான். யாரு சிமெண்ட் வித்தானோ அவன் கோடீஸ்வரனா இருக்கான். யாரு செங்கல் வித்தானோ அவன் கோடீஸ்வரனா இருக்கான். யாரு ஆத்து மணல் அள்ளி கொண்டு போய் வித்தானோ அவன் எல்லாம் கோடீஸ்வரனா இருக்கான். யாரு இந்த பல்பை வித்தாங்களோ வயரை வித்தாங்களோ அவங்க எல்லாம் கோடீஸ்வரனா இருக்கான். அந்த விவசாயி மட்டும் அந்த தவணை பாக்கியில இருந்துகிட்டே இருக்காரு. கடன் கட்ட முடியாத தவணை பாக்கியில இருந்துகிட்டே இருக்காரு. அவர் என்ன நினைக்கிறாரு, நாம இது மாதிரி கஷ்டப்பட்டது போதும், நம்ம புள்ள படிச்ச எழுத படிக்க கத்துக்கிட்டு எங்கேயாவது போய் எப்படியாவது பொழைக்கட்டும்னு நினைக்கிறார். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் ஞானிகள் அப்போது அப்போது தோன்றுகிறார்கள். நல்லா யோசிச்சு. இப்போ மனிதன் வந்து 6 அறிவு படைத்தவன். மற்ற உயிர்களுக்கெல்லாம் 5 அறிவு தான் உண்டு. இந்த 5 அறிவுக்கும் 6 அறிவுக்கும் எந்த இடத்துல வித்தியாசம் இருக்கு? இதை பாக்கிறதுக்காக ஒரு ரஷ்ய விஞ்ஞானி என்ன செஞ்சான், ஒரு மனுஷ குரங்கை பிடிச்சிட்டு வந்தான். இந்த மனுஷ குரங்குக்கு வால் இல்லை, அதனால அதுக்கும் ஒரு பேண்ட் மாட்டி விட்டான். அதுக்கு ஒரு சட்டை கட்டி டை கட்டினான். அதுக்கு ஒரு கோட்டை மாட்டி விட்டான். தலையில ஒரு தொப்பியை வச்சான். காலில் சாக்ஸை மாட்டினான். அதுல பூட்ஸையும் கோத்து விட்டான். இப்ப அது கையை பிடிச்சிக்கிட்டு நடக்கிறான், அது இவன் கையை பிடிச்சிட்டு நடக்குது. கொஞ்சம் தான் வித்தியாசம். நம்ம நேரா நிக்க முடியுது, அது கொஞ்சம் இப்படி சாஞ்சாப்புல இருக்கு. இடுப்புல ஒரு 2 எலும்பு கூடுதலா இருக்கு. இவன் சாப்பிடும் போது மேசையில பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அதையும் சாப்பிட பழக்கணும். 2 படுக்க போட்டு இவன் எப்படி பக்கத்துல படுத்தானோ அதே மாதிரி அந்த கட்டில அந்த குரங்கையும் படுக்க வச்சான். சாப்பிடுறதுக்கு முன்னாடி அந்த பேசின்ல போய் குழாயை திறந்து விட்டு கை கழுவிட்டு வந்து சாப்பிட்டா, அதே மாதிரி கை கழுவிட்டு வந்து சாப்பிட உட்காந்துச்சு. ஒரு நாள் என்ன செய்யறான், அந்த வாழைப்பழத்தை வச்சு அதை சுத்தி மெழுகுவர்த்தியை வச்சு கொளுத்தி வச்சுட்டான். இப்ப கை கழுவிட்டு வந்த ஆளு வாழைப்பழத்தை எடுக்க போகும்போது முசு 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 இந்த பொடியெல்லாம் அந்த முடியெல்லாம் பொசுங்குது, நெருப்புல பொசுங்குது. அப்ப அது என்ன பண்ணுது, கிக்கி கிக்கின்னு சொன்னா நாம 1000 மொழி பேசுறோம், அது கிக்கிக்கி சத்தத்திலே 1000 விஷயத்த சொல்ல பாக்குது. அது அவன் கேட்டா, hello my dear friend, what do you want, உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். அது கிக்கிக்கி கிக்கிக்கின்னு ஏதாவது செஞ்சு தொலைன்னு சொல்லி. இவன் என்ன செஞ்சான், ஒரு கோவலை எடுத்துக்கிட்டு நேர குழாயிட்ட போய் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து நேர அந்த மெழுகுவர்த்தி மேல ஊத்துனான். இதை அணைஞ்சதையும் அது வாழைப்பழத்தை எடுத்து திங்க ஆரம்பிச்சுது. அடுத்த நாளும் இதே மாதிரி செஞ்சான். அந்த குரங்கு இப்ப கிக்கிக்கிங்கள அதே குழாயில போய் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து அதே மெழுகுவர்த்தி மேல ஊத்திட்டு தின்னுச்சு. இந்த மனுஷனுக்கும் குரங்குக்கும் அதிக வித்தியாசம் கிடையாது. ஒரு வாரம் இதே பயிற்சி. 8வது நாள் என்ன பண்ணா, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னுடைய நண்பரையும் கூட்டிக்கிட்டு ஏரிக்கு போனான். அங்க ஏரியில படகுல ஏறிக்கிறாங்க. நல்ல நடு ஏரியில நிக்குது படகு. அந்த பலகை மேல வாழைப்பழத்தை எடுத்து வச்சான், சுத்தி மெழுகுவர்த்தியை வச்சு தீயை வச்சு கொளுத்துனான். இப்ப அது என்ன பண்ணுது, கிக்கி கிக்கிங்குது. Hello my dear friend, what do you want என்னன்னு கேட்கறான். அது சொல்லுது கிக்கிக்கி கிக்கிக்கின்னு சொல்லுது. இந்த படகை கரைக்கு விடுன்னு சொல்லுது. இவன் கரைக்கிட்ட விடுறான் படகை. அந்த மக்கை எடுத்துக்கிட்டு இறங்கி ஓடுது. எங்க அந்த குழாயில போய் தண்ணி பிடிச்சிட்டு வர்றதுக்கு ஓடிட்டு இருக்கு. இந்த இடத்துல மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது. அந்த பகுத்தறிவுங்கிறது இந்த இடத்துல மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது. குழாயில வர்றதும் தண்ணி தான், குளத்துல இருக்கிறதும் தண்ணி தாங்கிறது மனுஷனுக்கு மட்டும்தான் தெரியும். சரி சரி சரி. குரங்கால காப்பி அடிக்க மட்டும்தான் தெரியும். சரி. இதைத்தான் படைப்பாற்றல்னு சொல்றோம். மனிதனுக்கு வளர்ச்சி அடைஞ்ச ஒரு கபால ஓடு, இதுக்குள்ள 1.5 கிலோ மூளை. இந்த மனிதன் இப்ப நான் இங்க இருந்து பேசுறேன், அந்த கடைசியில இருக்கிறவர் கேக்குது, ஒரு கருவியை கண்டுபிடிச்சிடறான். சரிதானா? இந்த மனிதன் ஒரு மாளிகையை கட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள குடியிருக்கிறான். இந்த மனிதன் தன்னுடைய ஆடையை நெஞ்சுக்கிட்டு தான் உடுத்திக்கிறான். வேற எந்த விலங்குகளுக்கும் இந்த இது கிடையாது. ஆகையினால்தான் கல்வி இல்லாதவனை சொல்லும் போது வள்ளுவர் விலங்கோடு மக்கள் அணையர்னு சொன்னார். மிருகத்தோட மிருகமா இருக்கிறான்னு சொன்னாரு. இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறான். 112 கோடி பேர் விலங்கோடு மக்கள் அணையரா இருக்கிறாங்க. காரணம், நாகரிகங்கிற பேர்ல மேலும் மேலும் செல்வத்தை வளர்க்கறது எப்படின்னு யோசிச்சிருக்கிறோம். ஆனா மனித ஆற்றலை வளர்க்கறத பத்தி யாருமே யோசிக்கல. அந்த மனித ஆற்றலை வளர்ப்பது தத்துவம் தான் வளர்க்கும். ஆகையினாலதான் யார் உள்ளத்தை பண்படுத்துவதற்காக சொல்லாலும் ஏறுகட்டி உழுகிறார்களோ அவர்கள் பின்னாடி சமூகம் போயிட்டு இருக்க. இன்னைக்கு அது பரவலா தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த வழி மட்டும்தான் மக்களை நல்லதை நோக்கிட்டு செல்லும். அப்போ விவசாயத்துல வறுமைப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள், என்னுடைய பிள்ளை இதை செய்யப்படாது, எங்கேயாவது போய் எப்படியாவது பொழைச்சுக்கட்டும்னு நினைச்சிட்டோம்னா பகுத்தறிவு சுத்தமா செத்து போச்சு சொன்னோம். அப்போ பகுத்தறிவுனா என்ன? அப்பதான் அறிவுல ரெண்டு வகை இருக்கிறத பாக்குறோம். அறம்போலும் கூர்மையர் எனும் மரம்போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர்னு சொன்னான்.
சுத்தியால அடிச்சீங்கன்னா, சம்மட்டியால அடிச்சீங்கன்னா அந்த இரும்பு நசங்குது, அவ்வளவுதான். ஆனா அறத்தால அடிச்சீங்கன்னா அப்படி ரெண்டா ஆகும். சரிதானா? அந்த அறம் மாதிரி கூர்மையா இருந்தாலும் சரிதான், மக்கள் பண்பு இல்லைன்னா அந்த அறத்தால என்ன பயன் அப்படின்னு கேட்டான் வள்ளுவர். சரி. அப்பதான் நான் நினைச்சேன், அப்ப அறிவுலையும் ரெண்டு பாகம் இருக்குது. சரி. அப்படியானா மக்கள் பண்புனா என்ன? ரெண்டாவது விஷயம் வருது. அறிவிலால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அடுத்ததோடைய துன்பம் நம்முடைய துன்பம்னு நினைக்கலன்னா அந்த அறிவுனால என்ன பயன்னு கேட்கிறான். அதான் மக்கள் பண்பு. அப்போ மக்கள் பண்போடு கூடிய அறிவுன்னு ஒண்ணு, மக்கள் விரோதிகளுக்குன்னு உண்டான அறிவு ஒண்ணு. சரி. அப்ப நம்மளுடைய பறவைகள் என்ன செய்யுது, அந்த பயிர்ல இருக்கிற புழுவெல்லாம் புடிச்சு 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 சாப்பிடுது. சரி. நீ பூச்சியை கொல்றதுக்குன்னு ஒரு விஷத்தை கொடுத்துட்டான்னு சொன்னா, விஷத்தை தெளிச்சு பூச்சியை நம்ம கொன்னுட்டோம்னா பறவைகளுக்கு சாப்பாடு என்னாச்சு? மறுபடியும் யோசிச்சு பாருங்க. அந்த ரெண்டு குறள் இருக்கு. ஒரு குறள் சொல்லுது பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புதல்னு சொல்லுது. பல மனிதர்களுக்கு சாப்பாடு போடுறதுன்னு சொல்லல, பல உயிர் ஓம்புதல். அதே மாதிரி ரெண்டாவது குறள் சொல்லுது அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. பிற மனுஷருடைய நோயை உன் நோயை மாதிரி பத்தினா பிரயோஜனம் இல்ல, பிற உயிர்களுடைய நோயையும் உன்னுடைய நோய் போய் பார்க்கணும். அது மட்டும்தான் மனித பண்பு அப்படின்னு சொல்லுது. அப்போ நாட்டுல ஏகப்பட்ட பறவைகள், இந்த பறவைகளுக்கான உணவை நீ விஷத்தை தெளிச்சு கொன்னுட்டீன்னா பறவை உன் தோட்டத்துக்கு வரல. ஆகையினால நோய் அதிகமாயிட்டே இருக்கு, பூச்சி அதிகமாயிட்டே இருக்கு, விவசாயிக்கு செலவு அதிகமாயிட்டே இருக்குது. நாம சாப்பிட்றதெல்லாம் விஷத்தையே சாப்பிட்டு இருக்கோம். அந்த சின்ன விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். அந்த கோவை பல்கலைக்கழகத்துல ஒரு துணைவேந்தர் இருந்தார். அவர் பேர் டாக்டர் ஜெயராஜ். அவர் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில ஒரு கூட்டத்துல பேசினார். அவர் என்ன சொன்னாரு, நான் திராட்சை பழம் சாப்பிட்றதை விட்டு 5 வருஷம் ஆச்சுன்னு சொன்னார். எல்லாரும் காது தேடி கேட்டாங்க, வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் திராட்சை பழம் சாப்பிட்றதை விட்டு 5 வருஷம் ஆச்சுன்னா ஏன் ஆச்சு அப்படின்னு. அவர் விளக்கமும் செய்யறார். அந்த திராட்சை தோட்டத்துல பந்தல்ல திராட்சை பழம் தொங்குது. அதுல விவசாயி விஷத்தை ஸ்பிரேயர்ல போட்டு தெளிக்கவே இல்லை. தெளிச்சா அவர் மூஞ்சிலே படும் பந்தல்ல இருக்கிறதுனால. அவர் என்ன செய்யறாரு, ஒரு அமுல் பால் பவுடர் டப்பாவை மூடிய திறந்துட்டு அதுல தண்ணியை உள்ள விடுறாரு. அதுக்குள்ள கொஞ்சம் என்ட்ரின், கொஞ்சம் எக்கலாக்ஸு, கொஞ்சம் சுமத்தியான், கொஞ்சம் மாலத்தியான், கொஞ்சம் பாரத்தியான், கொஞ்சம் ரோகாரு, கொஞ்சம் டாட்டா ரோகாரு, கொஞ்சம் நூவக்ரான், கொஞ்சம் டெமக்ரான், கொஞ்சம் செவினு, கொஞ்சம் ஃபாலிடாலு, கொஞ்சம் எண்டோசல்பான், கொஞ்சம் மானோக்ரோட்டோபாஸு, கொஞ்சம் ஹினோசான், டைத்தேனு, குங்ஃபு, கராத்தே எல்லாம் கொட்டி குச்சால கலக்குறார். கலக்கிட்டு ஒவ்வொரு திராட்சை குலையில அப்படியே முக்கிய முக்கிய எடுக்கிறார். சரிதானா?
என்னாச்சு? அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதியின் நோய் தன்னோய் போல் கொற்றா கிடைக்கும். இந்த திராட்சை பழத்தை திங்க போறவனை பத்தி அவன் யோசிச்சானா? சரி, எவ்வளவு ரூபா போட்டு நான் திராட்சை தோட்டம் போடுறது, அதை எவ்வளவு கிலோ விளையும், அதை வித்தா எவ்வளவு லாபம் வரும், அதை மட்டும் தானே யோசிச்சாங்க. அறிவினால் ஆகுவது உண்டோ அறம்போலும் கூர்மையரேனும். பூச்சியை கொல்றதுக்கு என்னென்னலாம் செய்யணாலும் கத்துக்கிட்டீங்க. மரம் போல்வர் மக்கள் பண்பில்லாதவர். மரம் இருந்த இடத்த விட்டு நவராது, ஆனா அடுத்த உயிரோட துன்பத்தை பார்த்து இழகக்கூடியது மனுஷ மனம் தான் இழகக்கூடியது. அங்கதான் மனித பண்பு இருக்கு, அங்கதான் ஆன்மீகம் இருக்கு. அந்த ஆன்மீகம் வந்து பண்பை வளர்க்கிறது, கல்விக்கூடம் வந்து அறிவை வளர்க்கிறது. இன்னும் நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க இந்த நாட்டுல. என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, படிக்கிறதெல்லாம் அறிவுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. படிக்கிறது அறிவு கிடையாது. பல பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, பிள்ளை தப்பு பண்ணும் போதெல்லாம் கேட்கறாங்க, படிச்ச பிள்ளை இப்படி தப்பு பண்ணலாமான்னு கேக்குறாங்க. இந்த நாட்டுல படிச்சவங்க மட்டும்தான் பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்றாங்க. சுழன்றும் ஏற்பின்னது உலகம். சரிதானா? நீங்க எதையானாலும் தள்ளி வைக்கலாம், உள்ள சோறு போறதை தள்ளி வைக்க முடியாது உங்களால. ஆகையினால யார் இந்த உணவை உற்பத்தி பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு பின்னாடி இந்த உலகம் நிக்கணும். சரிதான்? ஆனா நடக்கிறது என்னன்னாக்கா, இந்த உழுதவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மத்தவங்க பின்னாடி ஒரு மனுவை கொண்டுட்டு போய் நிக்கிறாங்க. எனக்கு அதை செஞ்சு விடு, எனக்கு இதை செஞ்சு விடுன்னு கேட்டு நிக்கிறாங்க. நேரு தலைகீழா இருக்குது. காரணம் என்னன்னா, படிச்சவன் எல்லாம் அறிவாளின்னு நம்ம நினைச்சோம் பாருங்க, அங்க இந்த தப்பு நடந்து போச்சு. முதல்ல படிச்சவங்க அறிவாளி கிடையாது, அனுபவம் தான் அறிவுன்னு சொன்னார். இந்த அனுபவம் தான் அறிவுங்கிறத எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. விவேகானந்தரை படிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். விவேகானந்தரோட கருத்துல அது வருது, அனுபவம் தான் அறிவுன்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவுல போய் பேசுறார், அங்க இருக்கிற பெண்கள் மத்தியில பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? நான் உங்கள்கிட்ட அறிவை கொடுக்கறதுக்காக வரல, உங்க உள்ளத்திலிருந்து தான் அறிவு வெளியில வரும். அறிவு வந்து வெளியில இருந்து உள்ள போவாது, அது அனுபவத்தின் மூலம் உள்ள இருந்து வெளியில வரும். அப்பதான் யோசிச்சேன், வள்ளுவர் தான் சொல்லியிருக்கிறாரு, தொட்டனைத்து ஊரும் மணல் கேணி. மணல் கேணியா இருந்துச்சுன்னா தோண்ட தோண்ட தண்ணி கீழே இருந்து ஊறும், சரிதான்? அது போல கற்றனைத்து ஊறும் அறிவு, அறிவு அங்கேருந்து தான் ஊறணும். அப்ப நான் என்ன செய்யறேன்னா, எப்படி அந்த விவசாயி கிணத்தை தோன்றாரோ அது மாதிரி உங்களுடைய உள்ளத்துல இருக்கிறத தூண்டி விடுறேன் அப்படின்னு விவேகானந்தர் சொன்னார். அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொன்னார். என்ன உதாரணத்தை சொன்னார்னா, இங்கிலீஷ்ல உலகம் முழுதும் சொல்றான். என்ன சொல்றான்?
Isaac Newton discovered law of கிராவிட்டின்னு சொல்றோம். புவியீர்ப்பு விசையை ஐசக் நியூட்டன் கண்டுபிடிச்சாருன்னு நமக்கெல்லாம் பாடமா சொல்லி கொடுத்து அதை திரும்பி எழுத வச்சா உங்களுக்கு மார்க் போட்டு பாஸ் போடுறான். சரிதானா? அவர் என்ன கேட்டாரு, பூமிக்கு வெளியில இருக்கிற எந்த பொருளையா இருந்தாலும் பூமி தன் மையத்தை நோக்கி இழுத்துக் கொள்கிறது. இந்த விதி என்ன ஒளிஞ்சுக்கிட்டா இருந்தது அவர் போய் கண்டுபிடிக்கிறதுக்கு? அது எங்கேயும் இருக்கு, எல்லா காலத்திலயும் இருக்குது. அன்னைக்கு தான் அவர் மண்டேல பட்டிருக்கு. இது விவேகானந்தர் அமெரிக்காவுல போய் அங்க இருக்கிற பொண்ணுங்களுக்கு சொன்னது. இப்ப விவேகானந்தர் செத்து போய் எவ்வளவு காலம் ஆச்சு. இன்னமும் நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா, கடலுக்கு அப்பாலிருந்து வந்ததுன்னா அதை அறிவுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆகையினால நம்ம மோசம் போறோம். சரிதானா? அப்ப திராட்சை கொலையில அவன் அந்த அந்த இருந்தது அந்த விஷ கலவையை அப்படி முக்கிய முக்கிய எடுக்கிறான் பாருங்க. எத்தனை தடவை முக்கிய எடுக்கிறான்னா, பூத்ததுல இருந்து அறுவடைக்கு 100 நாள் 14 வாரம் 14 தடவை அதை முக்கிய முக்கிய எடுக்கிறான். அதை பார்த்ததுல இருந்து பல்கலைக்கழக துணைவேந்தர் திராட்சை பழம் திங்கல. அதை கேட்டதுல இருந்து 20 வருஷமா நானும் திங்கல. ஒரு மேடை விடாம சொல்லிட்டே வர்றேன். ஏன்னா நீங்க ரொம்ப பேர் தின்னுக்கிட்டே இருக்கீங்க. நீங்க திங்கலைன்னா எப்படி அங்க விற்கும்? எப்படி பஸ் ஸ்டாண்ட்ல விற்கும்? அரை கிலோ 10 ரூபா, அரை கிலோ 10 ரூபா, அரை கிலோ 10 ரூபா ஒரே சொல்றான். திராட்சை பழம் திராட்சை பழம் அரை கிலோ 10 ரூபா, அரை கிலோ 10 ரூபான்னு. என் பேச்சை கேட்டவங்க எல்லாம் ரெண்டாவது தடவை என்ன பார்க்கும்போது சொல்றாங்க, ஐயா திராட்சை பழம் திங்கிறத விட்டுட்டேன்னு. இப்ப திராட்சை பழம் திங்கிறத விட்டு பிரயோஜனம் கிடையாது. அங்க என்ன பண்ணா, பெங்களூர் போன போது அங்க முட்டைக்கோசு தோட்டத்தை கூட்டிட்டு போய் காமிக்கிறான் இளைஞன். அங்க பார்த்தாக்கா எல்லாம் வரிசையா உருண்டை உருண்டையா கிடக்குது, ஒரு 3 அடிக்கு ஒண்ணு கிடக்குது. அவன் கேட்டான் எப்படி இருக்குன்னு. நான் கேட்டான் நல்லா இருக்குன்னு சொன்னான். இல்ல கடையில இருக்கிறது மாதிரி இருக்கான்னு கேட்டான். அப்புறம் கொஞ்சம் உத்து கவனிச்சேன் நானு. இல்லையப்பா கடையில வெள்ளையா இருக்குது, தோட்டத்துல பச்சையா இருக்குது ஏன்னு கேட்டான். அவன் சொன்னான், இது மாதிரி கொப்பரையில தண்ணியை உள்ள விட்டு அதுல என்டின் எக்கலாக்சி சுமத்தியானம் மாலத்தியானம் பாரத்தியானம் மானோக்ரோட்டோபாசி எண்டோசல்பன் எல்லாத்தையும் கலக்கிட்டு ஒவ்வொரு முட்டைக்கோசையும் முக்கி முக்கி எடுத்து அப்புறம் தான் ட்ரக்கில் ஏத்துறோம். எனக்கு இந்த முடியெல்லாம் நேரம் நின்றுச்சு. ஏப்பா இதெல்லாம் பூச்சியை கொல்றதுக்குன்னு சொன்னீங்களே, இப்ப இது அறுத்த பிறகு எதுக்குப்பா முக்குறீங்கன்னு கேட்டேன். உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது சார். என்ன தெரியாதுன்னு. இது உங்க ஊருக்கு வர்றதுக்கு 5 நாள் ஆயிடும். கொஞ்சம் வாடி வதங்குனுச்சுன்னா தூக்காம போட்டுருவீங்க, காணாம போட்டு போயிடுவீங்க, வாங்காம போயிடுவீங்க, போட்ட பணம் வீணா போயிடும். அதுக்காக முக்கிய எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னான். இந்த மூச்சை இழுத்து விட்டு இந்த முட்டைக்கோசை மட்டும்தான் அப்படியான்னு கேட்டேன். முட்டைக்கோசை அப்படிதான் முக்கிறோம், காலிஃபிளவர் அப்படிதான் முக்கிறோம், கேரட் அப்படிதான் முக்கிறோம், அதுக்கப்புறம் பீட்ரூட் இப்படிதான் முக்கிறோம், திராட்சை. நான் போற இடமெல்லாம் இதை பேச ஆரம்பிச்சேன். நாம எதை திங்கிறோங்கிறத யோசிச்சு பாருங்க. எங்க அம்மாவுக்கு கோபம் வரும்போதெல்லாம் கேட்டாங்க, நீ என்னத்தை திங்கிறேன்னு கேட்டாங்க. அறிவு அங்கதான் இருக்குது. சரிதானா? நான் திருவண்ணாமலையில பேசும்போது அங்க ஒருத்தர் அப்படியே கல்லு பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்து இருந்தார். நான் கேட்டேன், என்னையா கல்லு பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்து இருக்கிற, உனக்கு இது தைக்கலையான்னு கேட்டேன். நாங்க முன்னாடியே தக்காளி பழத்தை அப்படி முக்கி முக்கி தான் எடுத்து அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
பெய்ய வேண்டிய.